சோளிங்கர் அருகே பட்டப்பகலில் பணிமுடிந்து வீடு திரும்பிய நபரை வழிமறித்து கத்தியால் சரமாரியாக வெட்டி கொலை செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். ராணிப்பேட்டை ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட பாமக இளைஞர் அணி செயலாளர் சக்கரவர்த்தி படுகொலை செய்யப்பட்டு ஒரு வாரம் கூட ஆகாத நிலையில் மாவட்ட பாமக அமைப்பு செயலாளரின் உறவினர் மகன் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பானாவரம் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன், நாற்பத்தி இரண்டு வயதுடையவர். அதே பகுதிக்கு அருகில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் நிரந்தர பணியாளராக வேலை பார்த்து வந்தார். இவருக்கு திருமணமாகி வெண்ணிலா என்ற மனைவியும் ஒரு மகனும் மகளும் உள்ளனர். இந்நிலையில் நேற்று மாலை ஜூன் இருபத்தொன்று ஆம் தேதி பணிமுடிந்து பாலகிருஷ்ணன் தனது வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். சரியாக பானாவரம் அடுத்த புலிவலம் செங்கல் சூளை அருகே சென்று கொண்டிருந்தபோது அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் அவரை வழிமறித்துள்ளனர். மேலும் கத்தியால் அவரை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பியோடியுள்ளனர். இதை அறிந்த பானாவரம் போலீசார் பாலகிருஷ்ணனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்ட பாலகிருஷ்ணன் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட பாமக அமைப்பு செயலாளர் அமகிருஷ்ணனின் சித்தப்பா மகன் என்பது தெரியவந்தது. இந்த நிலையில் கொலை செய்த நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கூறி உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் பானாவரம் கூட்டு சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் நேற்று அங்கு சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதோடு பதற்றம் நிலவியது. இந்த சூழலில் கொலை செய்த மர்ம கும்பலை பிடிக்க அரக்கோணம் டிஎஸ்பி ஜாபர் சித்திக் தலைமையில் மூன்று தனிப்படைகள் அமைத்து போலீசார் தேடி வருகின்றனர். மேலும் அசம்பாவிதம் நடைபெறாமல் இருக்க பானாவரம் பகுதியில் நேற்று சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டதால் பரபரப்பு நிலவியது. சமீப காலமாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கொலை சம்பவங்கள் அதிகரிக்க தொடங்கியுள்ளதால் பொதுமக்களிடம் ஒருவித அச்ச உணர்வு ஏற்பட்டுள்ளது.